ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு Good News வந்திருக்கு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. கம்மிங் செப்டம்பர் மந்த் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தப்படலான்னு தகவல் வெளி வந்திருக்கு. எங்கேருந்துன்னா தலைமை செயலகத்திலேருந்து தகவல் வெளியே வந்திருக்கு. நீண்ட காலமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்னால் முன்வைக்கப்பட்ட நிறைய கோரிக்கைகளை இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முக்கியமான கோரிக்கை. திமுக தேர்தல் அறிக்கையிலும் கண்டிப்பாக நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணித்தருவோம் வாக்குறுதி கொடுத்து தான் உள்ளே வந்தாங்க. நிதி நெருக்கடி காரணமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக இது நிறைவேற்றாமல் இருக்காங்க. இதுக்காக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பல வருஷமாக போராடி வராங்க. இந்த திட்டம் நிறைவேற்றலைன்னா கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோன்ட்டு ஓப்பனாகவே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் எப்படியாச்சும் நிறைவேற்றி ஆகணுன்ட்டு அதுக்கான வேலையில் இறங்கியிருக்காங்களாம். சப்போஸ் செப்டம்பருக்குள்ளே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரலன்னா கடுமையான போராட்டங்கள் முன் வைப்போன்ட்டு ஏற்கனவே அரசு ஊழியர் சங்கம்லாம் எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இத்தகைய அழுத்தங்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக கூட நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் செப்டம்பர் மாதத்துக்குள்ளே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பற்றிய அறிவிப்பு வெளியாகும்னு உறுதி அளித்திருக்காரா. இதன் காரணமாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவது விஷயமா ஆய்வு செய்ய அரசாங்கம் சிறப்பு குழுவை வந்து அமைத்திருக்காங்க. அந்த குழுவும் பார்த்தீங்கன்னா தற்போது பல்வேறு அம்சங்களை வந்து ஆராய்ந்து வராங்க. குறிப்பாக வந்து மாநிலத்தோடைய தற்போதைய நிதி நிலைமை என்ன, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் விஷயமா முழு தீவிரமாக ஆராய்ந்து வராங்க. இந்த ஆய்வுகளின் முடிவில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துலேயே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைக்கு வரும்ன்ட்டு தலைமை செயலக வட்டாரங்கள்லேருந்து தகவல் வெளிவந்திருக்கு. இந்த தகவல் வந்து அரசு ஊழியர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்பிக்கையை ஏற்படுத்தும். இருப்பினும் அஃபிஷியலாக அப்டேட் வர வரைக்கும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவது விஷயமா அரசாங்கம் கூடுதல் தகவல்கள் விரைவில் வெளியிட போகிறாங்களாம். இதனால் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தினா இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தினருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழ்நாடு அரசு வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்ட்டு. இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.